ப்ரோ அப்படியே நில்லுங்க, எல்லாரும் வரிசையா நில்லுங்க, ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
போட்டோ எடுக்கணும்.
இந்த அற்புதமான போட்டி சிந்திக்க வேண்டிய போட்டி தம்பி.
ஏய் ஓகே ஓகே.
மேல வேலை கிடையாது, கீழே நிலத்துல பூமி வேலை.
ஏய் ஆ ஓகே ஓகே, தேடுங்க தேடுங்க. ஏய் ஓகே ஓகே, விட்டுரு. Ready ready
1 2
3. எல்லாம் பின்னாடி வாங்க. பி எல்லாம் வெளியே.
நாங்க பண்ணே பண்ணாதீங்க, பால் வச்சிருக்கேன்.
ஓகே.
பெட்ட பைய பெட்ட பைய, நீ கால் தடதா நீ சூசியோ.
டேய் டேய் டேய், ஏய் எல்லாம் கோட்டை விட்டு வெளியே
பார்த்து பத்திரமா பாருங்க. பயங்கரமான ஆளுங்க விளையாட்டு வீரர்கள், பயங்கரமான ஆளுங்க. மைதானத்துல அவங்க தான் ஒரு வாரமா இருந்திருக்காங்க.
சொய் சொய்.
ஸ்டெப்பா தெரியும்.
சொய் சொய்.
பார்த்து உஷாரா இருங்க நடுவர்களே. அப்படியே பாத்துக்காங்க, பழி வாங்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு.
ஆ இடிச்சுக்கிச்சு.
தம்பி எங்க ரொமான்ஸுக்குலாம் வேலை இல்லை தம்பி, கீழே பாருங்க. சிவா விஜய் ரொமான்ஸுக்கு வேலை இல்லை, இங்க கீழே பாருங்க.
தல நான் எடுத்துடுறேன். ப்ரோ ரொமான்ஸ் பண்ணிட்டே இருக்கீங்களே நீங்க. 2 3 4.
சற்று இப்பொழுது மன்றத்தின் மிகச்சிறந்த மனிதராக சதீஷ்குமார் அவர்கள் சற்று உரையாற்றுவார்.
வெட்டே போயனா தல. ஏய் பால் இல்ல, பால் இல்ல, பால் இல்ல பைத்தியம். Lemon lemon.
ஆ வச்சுட்டோம்.
நவீன நல்ல தேட.
மிக சிறப்பான முறையில் பொங்கல் விளையாட்டுப் போட்டிகளுக்கான இடத்தை ஒதுக்கி இடத்தை சுத்தம் செய்து கொடுத்த நமது welcome hotel உரிமையாளர் வேல் அண்ணனுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மன்றத்தின் சார்பாகவும் கோடான கோடி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் நினைவு கூறுகிறோம், பொங்கல் விளையாட்டு போட்டியிற்கு மைதானத்தில் இடம் ஒதுக்கீடு செய்து இடத்தின் உரிமையாளரான அண்ணன் welcome hotel அண்ணன் வேலு அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மற்றும் மன்றத்தின் சார்பாகவும்
திருமணம் மாம்ஸ் என்ன ஸ்பீடு இல்லையா? தேடுங்க.
கொள்கிறோம்.
ஆ வச்சாச்சு வச்சாச்சு.
இல்ல இல்ல.
உள்ள போங்க, உள்ள போங்க.
மேல மேல வேலை, கீழே வேலை. நடுவர்களே, அபியவர்களே, நடுவர்களே, சற்று சரிபார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
டேய் டேய் டேய். டேய் அபி, அபி பிடி, அபி பிடி.
వాడు కాలు చదువున బాల్.
ஆ, சூப்பர் போஸ்னா விஷ்ணுண்ணா.
వచ్చి బాల్ తల్లేసినాడు.
ச.
யாராச்சும் சொல்லி தந்தா பழத்தை மாத்திரும்.
ஏங்க, எல்லாருமே கடைசியில இருக்காதீங்க, யாராவது முன்னாடி போங்க.
బాల్ పెట్టి కూడా పొంట ఏం తెలియదు, ఏడు పొంట తెలియదు.
தல தல.
అసలు విజయ్ దగ్గర విజయ్ కాలు తగిన బాల్
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குது. இவர் ரொமான்ஸ் பண்ணினே இருக்காருப்பா. திருப்பிடு, திருப்பிடு, திருப்பிடு.
Tamil ball competition.
Newton, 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 Newton. அங்க போங்க.
எவனா ஸ்டெப் சொன்னீங்கன்னா நான் நாளைக்கு டீ வாங்கி தரேன்டா. எவனா ஒன்று சொல்லுங்கடா.
திருப்புங்க, நேரா போங்க. ஸ்ட்ரைட்டா, ஸ்ட்ரைட்டு, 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 ஸ்ட்ரைட்டு.
தம்பி கீழே பாருங்கப்பா, மேலெல்லாம் வேலை கிடையாது. கீழே உட்காருங்க. கீழே உட்கார்ந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா அளந்து பாருங்கப்பா. போட்டியே வந்து சிந்திக்க வேண்டிய போட்டி பாரு. கீழே தான் வேலை.
எழுப.
கீழே உட்கார்ந்து தேடுங்கப்பா.
வா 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 வா.
அவங்க லவர்ஸ் எல்லாம் காணாம போனா தோடு தொலைஞ்சு போச்சுன்னா மோதிரம் போச்சுன்னா எப்படி உட்காந்து தேடுறாங்க? சாக்கடையில கூட உட்காந்து தேடுறாங்க. அந்த காட்டுக்குள்ள ஒரு பழத்தை தேட மாட்டேங்கிறாங்க பாத்தியா?
ஆ, ஓகே ஓகே ஓகே. அல்ல திருப்பி இங்க இங்க இங்க. ஆ, அல்ல போ ஸ்ட்ரைட்டா.
எலுமிச்சம்பழம்.
அதான் கல்லெல்லாம் கொஞ்சம் தூக்கி போட்டுருங்க, ஆடுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இத்தனை பசங்க இருக்கீங்க, படிச்ச பசங்க எல்லாம் ஒரு அறிவுபூர்வமா சிந்திக்க வேண்டாம். ஒரு இன்ஜினியர்ஸ் படிக்கிறீங்களா? ஒரு இன்ஜினியர்ஸ் தானே. எத்தனை சதுரடி இருக்கு போதே? மிஞ்சி போனா ஒரு 10 சதுரடி தான் வராது. 3 சதுரடி இருக்கு இந்த இடம்.
ஏய் சபி, ஏய் ஏய், சரி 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 சரி. தேடுங்க தேடுங்க, எல்லாம் தேடுங்க. சாந்தா டிஜே, கமான் டிஜே. தூக்கு தூக்கு, அப்படியே இருக்கிற கல். ஆ.
வீரர்களே நெருங்கிட்டீர்கள், நெருங்கிட்டீர்கள். எல்லாமே சுத்தி அந்த பாலை சுத்தி இருக்கிறீங்க.
பா பா, இந்த பக்கம் பா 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 போ.
பரபரப்பா தேடுங்கப்பா, உங்களை சுத்தி தான் இருக்குது, பால் உங்க கிட்ட தான் இருக்குது, தேடுங்க, அதை நோக்கி பயணம் பண்ணுங்க.
அப்பா தோ ஏய் ஏய், அப்படியே இன்னும் ரெண்டு ஸ்டெப் வந்தீங்கன்னா you turn போடதா இருக்கும்.
நடுவர் அபி அவர்களே, உள்ள ஆர்குமெண்ட் எடுக்குது பாருங்க, அது கவனிங்க என்னன்னு. அவங்கள வெளியே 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 அனுப்புங்க.
ஜினா திருப்பி வாங்க ஜினா.
வெளியாட்கள் வெளியே செல்ல வேண்டும். நடுவர் அவர்களே தீர்ப்பை அளிக்க வேண்டும். ஒண்ணு கூட்டேஸ் ஒண்ணும் கிடையாது. பாருங்கல்ல, பாரு கீழே இருக்கு பாரு, கீழே தேடுங்கப்பா.
நைஸ்.
மேல தேடி என்ன பண்றது? கீழே தேடுங்கப்பா. கீழே உட்காருங்க, கீழே உட்காந்துங்க. இதுக்கு மேல நாங்க எப்படி இன்சூரன்ஸ் கொடுக்குறது? கீழே உட்கார்ந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் போங்க.
திரும்ப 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 திரும்ப.
விஷ்ணு விஷ்ணு உட்காருப்பா, விஷ்ணு உட்கார்ந்தா நீ கிடைக்கும். உட்கார்ந்தா பணம் உனக்கு தான், கீழே உட்கார்ந்தா பணம் உங்களுக்கு தான்.
ஏ அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஏ அக்கட மூணுல ஏன் நடிச்ச ஓட்டி தலை சிவசக்தி திடீர்னு ஒரு பிரச்சனை போயிட்டு
சிவனா ஃபர்ஸ்ட்.
சிவா ஃபர்ஸ்ட் ஆமா கூட.
ஓகே, எல்லாம் அப்படியே இருங்க.
வாழ்த்துக்கள். அவங்க அப்பாவை கொஞ்சம் வெளியேற்றும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ராஜேந்திர மாமா அவர்களை வெளியேற்றும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நடுவர்களே, அபி அவர்களே, நடுவர்களே,
ஜினா ராஜினா வாங்க வாங்க இங்க வாங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த வீரருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கூட்டம் கூட்டம்.
சிவா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிவசக்தி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். இரண்டாவது சுற்றில் வீரர்கள் களத்தில் காண உள்ளார்கள்.
கோ போலாம். உடம்புகாயா சின்னகாயா.
இசை நாற்காலி ஆர்வமாக உள்ளார் ராஜேந்திர மாமா. அவருக்காக சற்று நேரத்தில் இசை நாற்காலி போட்டி தொடங்க உள்ளது.
Mouse mouse, U turn U turn U turn. Okay, go straight, turn left. Straight அப்படியே போங்க. இங்கே வச்சிடுறேன்.
போட்டி மாற்றப்பட்டுள்ளது. ராஜேந்திர மாமா அவர்கள் சொன்னபடி அடுத்தபடியாக தேடுதல் வேட்டை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எலுமிச்சம்பழ தேடுதல் வேட்டை, பெண்களுக்கான தேடுதல் வேட்டை.
கராத்தே கிட்ட நைனா ப்ரோ, கராத்தே கிட்டு.
அபி அவர்களே, நான்கா பக்கம் மண்டே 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 தள்ளிட்டு போகட்டும்.
ஏய் குட்டுகளாணி உன்னை கொன்றுவேன்.
மண்டை தள்ளிட்டு போட்டோம். தமிழ் தமிழ் ஸ்டேஷன். தமிழ் தமிழ் ஸ்டேஷன் காலைல தமிழ் ஸ்டேஷன் காலில் வந்து அடித போதும்.
ஃபுட்பால் எலுமிச்சை பழத்தை ஃபுட்பாலாக விளையாடி கொண்டுள்ளார்.
ஆஹா, இந்த நவீன் வந்து, ஆஹா, நவீன் நவீன் தாண்டி போகல. நவீன் தாண்டி போகல. சிவா கால் தான் உண்டி எலும்பு கொண்டு.
பொறுமை பொறுமை. ஆ ஆ
ஆஹா, மண்டை தாண்டேசன், நந்து தாண்டேசன், நந்து தாண்டேசன், எலும்பு தாண்டேசன், நந்து.
ஆமாம், ஃபோன் அடிக்குது, சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டு வாங்க.
ஆஹா, விஜய் தருடி, விஜய் ஒரு மூணாயிரம் தருடி அவனை கால் தவணை சொல்லுவேன்.
Okay okay okay.
Vijay கால் தவணை. தம்பி பரபரப்பா தேடுங்கப்பா, பரபரப்பா தேடுங்க. ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து ஒரு கிரவுண்டுக்குள்ள 10 இடக்குள்ள இவ்வளவு நேரம் தேடுறீங்களா? நீங்க வாழ்க்கையில எப்படி நீங்க என்ன சாதிக்க போறீங்க சொல்லுங்க பாக்கலங்க. முயற்சி பண்ணுங்க,
இல்லை இல்லை இல்லை.
முயற்சி பண்ணுங்க. நவீன் தான் எப்ப அந்த விளையாட்டு வீரர் Naveen ஒருத்தர் தான் கரெக்டா ஃபாலோ பண்றாரு.
சதாடிச்சு. You turn U turn U turn.
ஏய், எல்லாம் இருக்கு இருக்கு இருக்கு.
நடுவர் எலும்புகள் இருக்குப்பா.
சனி மூளை.
படிச்சு படிச்சு சொல்றேன் நான் உங்களுக்கு, கீழே தர மாட்டேங்க. நேரம் ஆகி கொண்டிருக்கிறது. கீழே கீழே பாருங்கப்பா, கீழே பாருங்க. மேல வேலை இல்லை, கீழே பாருங்க. கீழே எல்லாம் மண்டி போடுங்க வீரர்களை, கீழே மண்டி போடுங்க. எல்லாம் மண்டி போடுங்க. எல்லாம் வரிசையா பிளான் பண்ணுங்க. எல்லாம் இதுல ஒத்துமை இருக்கு பாருங்க. கீழே கீழே எல்லாம் மண்டி போடுங்க. எல்லாம் மண்டி போடு, மண்டி போடு.
இரு, நான் உனக்கு இது முடிச்சோன்னே உனக்கு எடுத்து தரேன், சரியா? இங்கே நில்லு.
தம்பி, இது அருமையான ட்ரிக்ஸ் தம்பி. கீழே உட்கார்ந்து மோப்பு பிடிச்சு போனா எழுந்து பிடிச்சிடலாம். தம்பி, மோப்பு பிடிச்சிட்டு போங்க. ஏதோ ஒரு ஒரே வழி. சும்மா வந்து இது பண்ணுங்க.
சுமல்.
சுமல்.
தாடிக்கார் தாடிக்கார்.
இது அணிகள் களத்தில் காண உள்ளார்கள். மேடைக்கு பின்னால் பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஓல்டம்பக் அணியினர்கள் பின்னால் சென்று பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏய் ஏய் ஏய், அங்க என்ன பண்றீங்க?
ஏப்பா, என்னப்பா ஒரு 10 அடி கேப்ல ஒரு பழத்தை எடுக்க முடியல, நான் என்ன பண்றது? மானத்தை காப்பாத்துங்க இளைஞர்களே.
ஓ சரி சரி.
சின்ன சின்ன பில்லு கூட போட்டு
அவ்வளோதான் மாமா. அப்படியே ரிட்டர்ன் அடிங்க பார்க்கலாம். Okay, come on, let's go.
உனக்கான சீட்லாம் எடுத்து கொடுத்தேன்ல, நீ ஏன் சொல்ல மாட்டியா?
எல்லாம் பாக்ஸ்குள்ள இருக்கு.
உனக்கு நீ உன்ட்ட சொல்லி கொடுத்தேன்னா நாளைக்கு உனக்கு ஜோக்கர் தருவேன்.
ஏய்
நெருங்கி விட்டார்கள், நெருங்கி விட்டார்கள், நெருங்கி விட்டார்கள். யாரை படுத்தது?
எடுக்கல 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 எடுக்கல.
கட்ட அவுக்காத, கட்ட அவுக்காத. இன்னும் எடுக்கல, கட்ட அவுக்காத.
பா, இங்க வாப்பா. எங்க அப்பா கூப்பிட்டு வாடா. எங்க அப்பா கூப்பிட்டு வாடா இங்க.
அபி, அங்க பாரு, ஆருக்கு பண்ணி எடுக்க பாருமா. வெளியே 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 போய்.
போன வாரத்துல
சரி, சரி.
வெளியே வந்துடா.
ஹேய் ஹேய்.
ஏய், எடுத்துட்டாங்க, எடுத்துட்டாங்க. ஏய், சூப்பர் சூப்பர்.
அடுத்தது.
ஓகே.